காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி புதுநல்லூர் சமூக நலக்கூடத்தில் நல்லூர் தேவ ஊழியர்கள் ஐக்கியம் கிறிஸ்துமஸ் விழாவாக ஐக்கிய தலைவர் ஞானராஜ் இயேசுதாசன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுவிசேஷகர் சுந்தர வடிவேலு தேவதயவு அவர்கள் கிறிஸ்துமஸ் செய்தியை பகிர்ந்து கொண்டார். ஐக்கிய கௌரவ தலைவர்கள் எம். ஆரோக்கியசாமி மற்றும் பிஷப் சாலமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐக்கிய துணைத் தலைவர் ஜெயச்சந்திரன், ஒருங்கிணைப்பாளர் பாஸ்டர் பால் தினகரன், சிலுவை ராஜா ஆகியோர் சால்வை அணிவித்து அனைவரையும் வரவேற்றனர்.
ஆண்டவரை நம்பிட்டா வேதம் சொல்லுது, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவரை நம்பிட்டீங்கன்னா கைவிடவே மாட்டார். வேற யாரா நம்பினீங்கன்னா கைவிட்டுருவார். அல்லேலூயா.
நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்து நன்றி ஐயா. எல்லாரும் இதுவரை நடத்தி.
இந்த கூட்டம் ஆண்டவரே, இந்த கிறிஸ்துவின் பிறப்பு நிகழ்ச்சி எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்க, நித்தியத்தை ஆண்டவரை சுதந்திரிக்கக்கூடிய அந்த கிருபைக்கு ஊந்துதலாக இருக்க கர்த்தர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஊழியம் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அநேகரை ஜீவனுள்ள பாதையில நடத்தக்கூடிய ஒரு ஊழியமாக ஆண்டவரே இருக்க கர்த்தர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
மகிமை மகத்துவத்தை அலங்கரிக்கிற மகா வல்லமையானவரே, சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய கிருபைக்காக உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்து நிமித்தம் நாங்கள் கூடி வந்திருக்கிற ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி. வந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையினாலே ஆசீர்வதித்து.
மகா கிருபையும் இரக்கமும் தயவுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டதான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கால தாமதங்கள் இருந்தாலும் கர்த்தர் ஆண்டவரே இந்த நேரத்தில் ஆரம்பிக்க செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் ஆண்டவரே நாங்கள் பாடப்படும் பாடல்கள், ஆராதனைகள், தேவ செய்தி ஆண்டவரே இப்படி ஏறெடுக்கிற ஜெபங்கள் ஒவ்வொரு பகுதிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் வர வேண்டியவர்களை கர்த்தர் துரிதமாய் கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆரம்பம் முதற்கொண்டு முடிவு பரியந்தம் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில் இருந்து எங்களை நடத்தி தரும்படியாக ஜெபிக்கிறோம். நல்ல
இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஐக்கியம் நாங்க ஆரம்பிச்சதுல தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டா, பணம் நமக்கு முக்கியம் இல்லை, ஜெபம் தான் முக்கியம். ஜெபம் பண்ணா பணம் நமக்கு ஆண்டவர் கொடுப்பார், ஆசீர்வாதம் நமக்கு கொடுப்பார். ஐக்கியம் இல்லாமலே பணம் இருந்தால் தான் நடத்த முடியும்னா ஒரு காலம் நம்ம நடத்த முடியாது, ஊழியம் பண்ண முடியாது. அதனால நம்மகிட்ட இருக்கிறத கொண்டு நம்ம என்ன பண்றோம், ஒரு ஆராதனை பண்ணி ஒரு சாப்பாடு போட்டு வர்றவங்கள கனம் பண்ணாலே இந்த ஐக்கியம் தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த ஐக்கியத்தை நம்ம நடத்திட்டு தான் இருக்கோம். என்ன பிரச்சனை வந்தாலும் தடை வந்தாலும் அந்த ஐக்கியம் நடந்துகிட்டே தான் இருக்கு. யார் சபையில ஒரு சபையில் நடக்கும், இல்லைன்னா எங்கள் சபையிலே நடக்கும் ஒவ்வொரு மாதம். இன்னைக்கு அது ஒரு சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் அந்த இதால் கொஞ்சம் காலதாமதம் ஆகி போச்சு. இருந்தாலும் எல்லாம் நன்மை, இந்த கூட்டம் நடைபெறும்னு சொல்லி ஆண்டவர் என்ன தீர்மானம் பண்ணார், ஆண்டவர் நடத்த கிருபை செய்தார். இப்போ நம்ம வந்து நம்ம நண்பர் ஐயா அவர்கள் வந்து சுந்தரவடிவேல் தேவர்கள் நல்ல சாட்சி. அவர் ஒரு இந்து மனுஷனாக இருந்து ரட்சிக்கப்பட்டு ஒரு வாத்தியாரா ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப காலம் அவர் பழக்கம். நல்ல குன்றத்தூரில் ஒரு மீட்டிங் வைக்கும்போது அவரை வச்சு நான் மீட்டிங் போட்டேன். ஒரு 100-200 பேர் வந்தாங்க மணிச்சேரியில். சோசியக்காரன் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இவர் ரட்சிக்கப்பட்டாங்க. இவர் ரோட்டில் போகிற கூட அவருடைய பாடலை கேட்டு ரட்சிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல சிறப்பான ஒரு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்கிறவர். அதனால திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்து அவரை நாங்கள் செலக்ட் பண்ணி இவரை நம்ம
நல்ல பிதாவே, ஆமென்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக எடுக்கும். ஆராதனை எளியோரை கண்ணோக்கி காத்தீரையா, பெயர் சொல்லி என்னை நடத்தீரையா.
தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா எங்களுக்கு நாம் எல்லோரும் கொண்டாடுவோம். கைத்தட்டி நாம் பாடுவோம்.
அன்பின் தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் ஸ்தோத்திரம். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது எவ்வளவு இன்பமாய் இருக்கிறது ராஜா ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தகப்பனே அப்பா, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறது. 1 யோவான் 1:3 அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட ராஜா ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லூர் ஐக்கியத்தின் சார்பாக தகப்பனே கிறிஸ்துமஸ் விழா தகப்பனே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது ராஜா ஸ்தோத்திரம்.
நானும் வந்தவாசி கிராமத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒலிவிய ஐயா ஒரு நாள் செய்திக்கு கூப்பிட்டு வந்தாரு. அல்லேலூயா. ஒலிவிய ஒரு நண்பர். அல்லேலூயா. கிறிஸ்துக்குள்ளே சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்யும் ஒரு
இரவு ஜெபம் நடத்தியிருக்கிறாரு. அதுக்கு நம்ம ஜான்குமார் தான் காரணம். அந்த சமயத்திலெல்லாம் வர ஊழிய.
நெஞ்சமே நீ கலங்காதே, குருதி வடிந்து உள்ளம் போலானதே, வருந்தி மடிகிறாய் உனக்காக நீயோ. குருதி வடிந்து உள்ளம் போலானதே, வருந்தி மடிகிறாய் உனக்காக நீயோ. சிலுவையை கண்டு மனம் மாறி இன்று, சிலுவையை கண்டு மனம் மாறி இன்று. ஊர் ஊரா சுத்த சொல்லி அநேக ஊர்களுக்கு போய் ஊழியம் செய்ய கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆக கர்த்தர் நல்லவர். இப்படி பல ஊழியங்கள் ஆண்டு கொடுத்து இந்த வருஷம் இந்த மாதம் பூரா நிறைய ஊழியங்கள். 27ஆம் தேதி திருவண்ணாமலை ஒரு ஆண்டு விழா செய்தி, கிறிஸ்துமஸ் செய்தி, ஆண்டு விழா செய்தியும் கிறிஸ்துமஸ் செய்தியும் ஒன்றா கொடுக்கணும். எவ்வளோ டைம் கொடுக்க போகிறான்னு தெரியல. அதனால் சோத்திரம் அந்த ஊழியக்காக புக் பண்ணிருக்காரு. 20ஆம் தேதி எனக்கு ஒரு சோத்திர கூட்டம். 28ஆம் தேதி வடத்தில் ஒரு சுவிசேஷ கூட்டம். 31ஆம் தேதி சோத்திரம் துத்திப்பாட்டில் சோத்திரம் பழைய ஆண்டில் கழிச்சிட்டு புதிய ஆண்டில் புதிய செய்தி கொடுக்க. இப்படி வருஷா வருஷம் எல்லா இடத்துலையும் சிறப்பான அழைப்பு எல்லா இடத்துலையும் ஆண்டு கொடுக்க முடியாது வைத்திருக்கிறார். கர்த்தருக்கே மகிமையுண்டாகட்டும். அந்த மாதிரி என்னுடைய பாடலாம் சோத்திரம் யூடியூப்பில் வருது. நெஞ்சமே நீ கலங்காதேன்னு சொல்லி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த பாட்டு வரும். அந்த நெஞ்சமே நீ கலங்காதேங்கிற பேரில் நிறைய பேர் இருக்காங்க. என் மூஞ்சி வருதான்னு பாருங்கள், என் பாட்டு வருதான்னு பாருங்கள். ஏன்னா அநேக மூஞ்சிலாம் வரும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் என் மூஞ்சி வரணுமே, நெஞ்சமே நீ கலங்காத போட்டு ஒரு பேர் வந்துடும். போட்டால் என்ன இருந்தாலும் பொய் சொல்லிட்டான், பாட்டே வரல அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. என் போட்டால் வந்தால் தானே என் பாட்டு வரும். யூடியூப் பாட்டு. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தர் ஒரு வசனத்தை வாசித்து தலையை தாழ்த்தி நம்ம சீக்கிரமாக எவ்வளோ தூரம் முடிக்கணுமோ முடிச்சிடலாம். சாப்பாடு வரதுக்கு முன்னாடியே போய் சாப்பிட்டா நல்லது. இல்லை பரவாயில்ல சாப்பிட்டு அடுத்த வேலையை போய் செய்யலாம். அல்லேலூயா. சொல்லுங்க. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 15 வசனம்.
வெட்கப்படாத ஊழியக்காரனாய் சத்திய வசனத்தை நிதானமாய்
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன் தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு.
தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாக இரு.
நல்ல ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரிக்கிறோம். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ சிருஷ்டி கர்த்தர் நீர். இந்த நாட்கள் ஆண்டவர் நீங்கள் பேச போறீங்க. ஒரு தாசன் சொன்ன போல பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரேன்னு சொல்லி மத்தேயு 10:20 சொன்னது போல ஆவியானவர் பேச போறீங்க. அது எனக்கும் வந்திருக்கிற எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும்னு விசுவாசிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாட்களில் அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறதும், ஐயா சோத்திர பிஷப் ஐயா சாலமன் ஐயாவாக இருக்கிறதும், சோதனை இங்கே வந்து ரொம்ப சொல்லிட்டேன். வாரம் அல்லது வாரம் மாதத்துக்கு ஒரு முறை பிரைஸ் எல்லாம் உங்கள் விசுவாசி வீட்டில் வைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். 2 பேரும் 3 பேரும் எது கொடுக்குறாங்களோ எது கொடுக்கலையோ, கொடுக்குறான்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. கொடுத்தாலும் கொடுக்காட்டி போனாலும் நம்ம செலவழித்து இந்த ஊழியக்காரன் நடத்தணும். சில ஊழியக்கார விசுவாசிங்க நான் பார்த்துக்கிறேன் நாங்கள் சந்தோஷம். ஆனால் அவங்கள வற்புறுத்தி செய்ய வைக்கவே கூடாது. அவங்களே தோணணும், ஐயா அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன் ஐயா அப்படின்னு. வாரத்தில் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை. நான் 89லேருந்து நானும் சகலன் என் ஊழியத்தை ஆரம்பித்தோம். பாஸ்டர் ஏசுதாஸுக்கு தெரியும். ஜெகதீசனுடைய சகலன் அவர் சிபிஎம்மில் வெளியே வந்தார், நான் சிஎஸ்சிலேருந்து வெளியே வந்தேன். அவரும் சேர்ந்து பல ஊழியங்களாக பண்ணோம். அந்த ஊழியத்திலேருந்து ஆண்டவர் பிரித்து எடுத்தார். நிறைய வளர்த்து அனகப்பெல்லாம் மோட்ச பிரயாண ஜபாலயம் போட்டிருக்கு. இப்போ நடந்துருக்கிறது, நடக்குது. கர்த்தர் நல்ல பிரமாதமாக நடக்குது. அது வளர்ச்சிக்கு நானும் ஒரு காரணமாக இருந்தேன். கர்த்தர் நல்லவர். ஆக கர்த்தர் நல்லவர். தேவநாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். அங்கே சோத்திரம் இந்த பிரைஸ் நடத்துறது, போகிற வர்றது, பாட்டு பாடி சுவிசேஷம் வைக்கிறது, இதெல்லாம் அப்புறம் முதல் முதல்ல அப்படி தான் ஆரம்பித்தோம். நாங்கள் ஒரு அண்ணன் சனிக்கிழமை என்ன பண்ணலாம், நம்ம கூடி ஜெபிக்கலாம் அப்படின்னு கூடி ஜெபிச்சோம். இப்போ ஜனங்க அப்படி வர ஆரம்பிச்சாங்க. ஒரு குடும்பம் வந்துச்சு. ஐயா என் கணவன் போய் 3 வாரம் ஆச்சு, வரவே இல்லை, ஒரு டிரைவர்யா. இந்த மாதிரி நாங்கள் ஜெப கூட வச்சோடனே எந்த மாதிரி கேஸை கொண்டு வராரு பாருங்க ஆண்டவர், அந்த இடத்துக்கு கொண்டு வராரு. எங்கள் அம்மா பயப்படாதம்மா, அவர் வந்துடுவார், 3 வாரம் ஆயிடுச்சுங்க. இல்லை இல்லை, என் பையன் வேறு சொல்கிறாயா அப்பா செத்து போயிட்டு இருப்பாரா? இல்லை இல்லை அப்படி சொல்லாதீங்க, உயிரோடு இருப்பார், வருவார் என்று சொல்லி இந்த அம்மாவுக்காக சொல்லி, ஆண்டவரே 3 நாளுக்குள்ள ஒரு அற்புதத்தை செய்யலாமே, 3 வாரம் ஆகிவிட்டதாமே, சோத்திரம் கணவன் போய் டிரைவரா எங்கே மாட்டிக்கிட்டார் போட்டிருக்கான்ற பாருங்க. 3 நாளுக்குள்ள ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அந்த டிரைவரை கொண்டு விட்டார். அல்லேலூயா. கைகளை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. கைகளை தட்டி நீங்கள் தேவநாமத்தை மகிமைப்படுத்திருக்க வேண்டும்.
ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவரே, ஜெபத்தை கேட்பார். எப்படின்னா வந்து சொன்னார், உண்மையிலே அவர் போன நம்ம லாரி டிரைவர் சின்ன ஆக்சிடெண்ட்டில் கொண்டு உள்ள வச்சிட்டாங்க. நம்ம ஜெபத்தை கேட்டு ரிலீஃப் பண்ணி சொத்தம் பெயிலில் வெளியே வந்தார், வீட்டுக்கு வந்தார். பையன் பாருங்கள், அப்பா செத்து போயிட்டு போகிறோம் அப்படியே இப்படி சொன்னான். ஆனால் கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். ஆக இந்த பிரைஸ்னால ஜனங்கள் வரும், நீங்கள் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துவார். கர்த்தநாமத்துக்கு விளக்கம் சொல்ல நேரம் இல்லை, அது செய்யும். 3 வேளை ஜெபம். என்னை பற்றி நான் போகிற சபையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், அதை பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சபையோ பெரிய சபையோ, வேலைக்கு போகாதவங்க காலையில் உங்கள் சபையில் 1 மணி நேரம் ஜெபிக்கணும். ரெண்டு பேரோ 3 பேரோ ஒருத்தரோ அப்படியே இறங்கி உட்காரணும். 1 மணி நேரம் ஜெபிச்சு அவங்க போயிடலாம். மத்தியானம் 1 மணி நேரம் யாராவது ஜெபிச்சுட்டு போகலாம். ஈவினிங் ஒரு மணி நேரம் யாராவது ஜெபிச்சுட்டு போகலாம். இந்த தேசத்துக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, ஆத்மாவுக்காக ஜெபிக்கிற போது கர்த்தர் உங்கள் சபையை வளர்ப்பார். அது நான் அதை சொல்லிட்டு இருக்கேன், செய்கிறாங்க. கர்த்தர் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து தேவ செய்தி கொடுக்குற ஊழியக்காரர்கள் அந்த உபதேசம் வித்தியாசத்தான் இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செய்தி கொடுக்கும்போது வித்தியாசத்தை ஆண்டு காத்திருந்தால் ஆண்டு சொல்வார், இன்னைக்கு இந்த செய்தியை கொடு, இதை உறுதிப்படுத்தி உங்களுக்கு கொடுக்க வைப்பார். என் ஆண்டு இப்படி தான் நடத்திட்டு இருக்காரு. நான் பல சபை இப்போ பாருங்க, இந்த காலம் வேதத்தில் 99 ஆடுகள் இருக்கு, ஒரு ஆடு இல்லை. அந்த ஒரு ஆடு தேடி போனாங்க. ஞாபகம் இருக்குங்களா? சொல்லுங்க. ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. வேதத்தில் அப்படி ஒரு ஓமை சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ 99 ஆடு வெளியே போயிடுச்சு, ஒரு ஆடு தான் இருக்குது. இந்த 99 ஆடு நீங்கள் கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். அல்லேலூயா. அதை தேடி இந்த 99 ஆடு மாத்திரம் இல்லை, வேற ஆடுகளும் சுற்றிட்டு கிடக்குது. அதுக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்க முடியும். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் நீங்கள் என்ன பண்ண முடியும்? இதுதான் ஒரு சந்தர்ப்பம். நீங்கள் அப்படியே ஒரு 10-15 பேர் ஒரு சபையில் சேர்ந்து தெரு தெருவா அப்படியே பாடி பண்ணவும், இயேசு பிறந்தார், இயேசு பிறந்த, ஏதாவது ஒரு இயேசு பற்றி பாடல் நிறையா இருக்குது. அப்படி பாடிட்டே போனீங்கன்னா கர்த்தர் நாம மேம்படும். சுவிசேஷம் அறிவிக்கணும், நல்ல வார்த்தை. சுவிசேஷம் அறிவிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எதிர்ப்பு வரும், இருந்தாலும் நம்ம சுவிசேஷம் அறிவிக்கணும். இந்த நாட்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் சும்மா சுவிசேஷம் ஜெயிக்கும் சொல்லிகிட்டே இருக்கலாம். தேவனுடைய நாம மேம்படும். சரி, இந்த மிகுந்த சந்தோஷ பாட்டை சும்மா அப்படி பாடுறேன், எப்படி பாருங்க. மிகுந்த சந்தோஷம் எனக்கு மிகுந்த சந்தோஷம், மீட்பர் இயேசு பிறந்ததினால் மிகுந்த சந்தோஷம், இயேசு பிறந்தார் நம். ரெண்டாம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை எடுத்து வாசிக்கிறோம். 11 வரைக்கும் வாசிப்போம். நல்லா வாசி வாசி.
அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் அவரிடத்தில் வந்து நின்றான்.
வந்து
கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
ஓகே. லூக்கா 2ஆம் அதிகாரம் 9-11 பிரசங்கம் பண்ணாரா? காரியம் என்ன சொல்றாரு? சுவிசேஷம் எப்படி அறிவிக்கிறது? இதெல்லாம் சந்தர்ப்பத்தை ஆண்டு ஏற்படுத்தி கொடுப்பார். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காம போனாலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நான்லாம் சோத்திரம் பஸ்ஸில் உட்காரும் போது அங்கே ஒரு சோத்திரம் சுவிசேஷம் அறிவிச்சிருவேன். பேச்சு வெளில கொடுப்பேன். சோத்திரம் எங்கே போறீங்க? எங்க பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும்
பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் காணிக்கையாக வைத்தார்கள்.
காணிக்கை கரங்கள் தட்டி சோத்திரம், அல்லேலூயா, சோத்திரம். ஆண்டவருக்கு பொண்ணு வெள்ளி சோத்திரம் ஆண்டு தூபவர்க்கம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன காணிக்கை?
பிதாக்களைப் போல
எங்கள் பிதாக்களைப் போல உமது அடியாராகிய நாங்களும் எங்கள் சிறு வயது முதல் இதுவரைக்கும் கரங்கள் தட்டி மேய்ப்பரா இருக்கிறோம்.
உமது அடியாராகிய நாங்களும் எங்கள் சிறுவயது முதல் இதுவரைக்கும் மேய்ப்பர்களாய் இருக்கிறோம்.
அல்லேலூயா. நீ மேய்ப்பரா இருக்கணுங்க.
அல்லேலூயா.
சோத்திரம் எல்லாம் மேய்ப்பரா மாறணும். சோத்திரம் எத்தனையோ தாளந்து ஆண்டு கொடுத்துருக்காரு. மருத்துவம் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கோம். ஒவ்வொரு ஊழியக்காருக்கும் பல தாளந்து உண்டு.
அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய் சோத்திரம் கையால் நீட்டாங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ.